Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. மணலில் கட்டின ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துருக்கீங்களா?
Yes!
அப்போது உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்ட்டில் ஒரு மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கனெக்ஷன், இபி கனெக்ஷன், கிழக்கு தெற்கு வடக்கு மூணு பக்கம் ரோடு இருக்குங்க.
Okay. Nice.
மூணு பக்கம் ரோடு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், டூ பிஹெச்கே வீடு வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வந்துருக்குங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்துருங்க. உப்பு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன்ஸ் வந்து வந்துடுதுங்க. இந்த மாதிரி ஒரு பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொந்தத்துக்கு இந்த செம ஆப்டான வீடுங்க.
Wow.
ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. கிழக்கு வடக்கு தெற்கு மூணு பக்கம் ரோடு கொண்ட ஒரு கார்னர் சைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லோ பட்ஜெட்டில் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டப்பட்ட பழைய வீடுங்க.
Nice.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னா எக்ஸாக்டாக சத்தி ரோடு கரியாம்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்தி ரோடு ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, பழைய வீடுங்கிறவங்களுக்கு செம ஆப்டான வீடுங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குங்க.
Wow.
நமக்கு வண்டி வாகனம் அதிகமாக வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த வீடு செம ஆப்டான வீடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இது அர்ஜென்ட் சேல் ஒன்லி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்லி நெகோஷியபிள் தவிர ரொம்ப நெகோஷியபிள் ஆகாதுங்க.
Okay.
Car parking வந்து பதினாறுக்கு முப்பதுங்கிற ச டைமென்ஷனில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு குடிநீர் இருக்குங்க. நல்ல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்துடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி டெய்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி வந்துடுதுங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு பக்கா வாஸ்துவாக இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருக்கு வெயிலையும் மழையிலையும் நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த பதினாறுக்கு முப்பதுங்க டைமென்ஷன் வரையும் போட்டு கொடுத்துருக்காங்க. துவைக்கிறக்கெல்லாம் வெளியே போட்டு கொடுத்துருக்குறாங்க, அவுட்டரில் இருக்குங்க. நமக்கு நல்ல ஒரு டீ குட்டில் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டு ஸ்டெப்ஸு வச்சு லாபம் நோட்டா லாபம் ஸ்டெப்ஸு வச்சு நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பழைய வீடு தாங்க, மணலை கட்டின பழைய வீடு தாங்க. ஆனால் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, சூப்பராக இருக்குங்க. வெண்டிலேஷன் வச்சுருக்காங்க. ஷோகேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நம்ம கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நம்ம காம்பேக்டாக நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு டைல்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸு, ரேக்ஸ் அண்ட் லாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. விண்டோஸு, ரேக்ஸு, லாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம்குள்ளே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சத்தி ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் நம்ம டிஸ்டன்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. ரொம்ப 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 லோ பட்ஜெட்டில் பழைய வீடு கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை லோ பட்ஜெட்டில் இந்த வீடு இருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கலாங்க. அடிப்படை தேவையான எல்லா விஷயமும் வீட்டில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் மூணு சைடு ரோடு இருக்கிற ஒரு கார்னர் சைட் வீடுங்க. இது கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடை தட்டி விட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு வீடு கட்டுறதுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. இல்லை ரெண்டல் பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கும் இது செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பைப் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இது பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம அவுட்டர் ஸ்டேர்கேஸ் ஏறி நம்ம மேலே போனோம் அப்படின்னா நமக்கு மேலே ஒரு பத்துக்கு பத்து பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஷீட்டு தாங்க போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி ஒரு பத்துக்கு பத்து ப்ளஸ் ஓப்பன் டெரஸில் நமக்கு ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கொடுத்து நமக்கு ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி ரேக்ஸ் எல்லாம் வச்சு விண்டோஸ் வச்சு நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி நச்சுன்னு நமக்கு ஷீட்டு போட்டு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க ரூமில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நான் சுற்றி வர காட்டுறேன், பார்த்துக்கோங்க சொந்தங்களே.
ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி எல்லா அமைன்மெண்ட்டும் கொண்ட வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, மணலில் கட்டின வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா செம்ம ஆப்டான சாய்ஸுங்க இந்த வீடு. நம்மக்கிட்ட லோ பட்ஜெட் வீடுக நிறைய வந்து அப்டேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு ரெகுலர் அப்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ரெகுலராக நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ சாய் சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தரமான ஒரு பழைய வீடு இந்த சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப மிக மிக குறைந்த விலையில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரப்படுங்க. மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. கிழக்கு வடக்கு தெற்கு கா கார்னர் சைட்டுங்க. ப்ளஸ் வந்து கிழக்கு பார்த்து மெயின் ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.